ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு புது கதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் பேர் சுரேஷ். நான் வந்து ஒரு டிரைவராக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னோடது பார்த்திங்கன்னா படிப்பு பார்த்திங்கன்னா பத்தாவது வரைக்கும் தான் படிச்சிருந்தேன். என் குடும்ப சூழ்நிலை காரணமாக டிரைவராக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்பவே ஒரு மன கஷ்டம் தரக்கூடிய ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னென்னா எங்கள் அப்பா வந்து தவறிட்டாங்க. அதனால் என்னாச்சுன்னா நான் தான் வந்து குடும்பத்தை ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு இருந்துச்சு. நான் டிரைவர் வேலை பார்த்த இடத்துல பார்த்திங்கன்னா எனக்கு சம்பளம் வந்து ஒம்பதாயிரரூபா தான் கொடுத்தாங்க. அது வந்து எனக்கு பத்தலை. ஏன்னா எனக்கு ஒரு தங்கச்சி இருந்துச்சு, அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு வந்து இந்த பணம் பத்தாது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட நான் வந்து உதவி கேட்டிருந்தேன். அவன் எனக்கு வந்து சென்னையில் வந்து ஒரு நல்ல இடத்துல வந்து டிரைவராக வேலை இருக்குது, நீ வந்து போ அப்படின்னு சொல்லி சொன்னான். நீ போய் கேளுடா, நீ தான் ரொம்ப வருஷமாக டிரைவராக இருக்க, நல்லா வேலையும் பார்ப்ப, நீ போய் கேளு, அவங்க வேலை கொடுப்பாங்க, என் பேரை சொல்லு அப்படின்னு சொல்லி அவங்க விசிட்டிங் கார்டை கொடுத்தான். அவங்க வந்து ஃபேமிலி ஃப்ரெண்டாக. அங்கே போனால் அவங்க நல்லா பெரிய பணக்காரங்களாக இருந்தாங்க. பெரிய வீடு, ரெண்டு மூணு கார் இருந்துச்சு. அந்தளவுக்கு பெரிய பணக்காரவங்க. நான் நினச்சேன் இங்கெல்லாம் நம்மளுக்கு எப்படி வேலை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் மனசை நினச்சிக்கிட்டு தான் தயங்கிக்கிட்டு தான் வந்து போனேன். அப்போ வந்து ஒருத்தர் இருந்தார். அவர் தான் வந்து அந்த வீட்டோட ஓனர்னு நினைக்கிறேன். வா தம்பி, நீ தான் வந்து சொன்ன ஆளா, உன் ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட சொல்லியிருந்தான், அவன் என்னோடய நல்ல ஃப்ரெண்டு, ஃபேமிலி ஃப்ரெண்டு எங்களுக்கு, நீ நல்லா ட்ரைவ் பண்ணுவியா அப்படின்னு கேட்டேன். நான் ஓ நான் வந்து பத்தாவது படிச்சுட்டு நான் வந்து டிரைவர் வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் இப்போ வரைக்கும் எட்டு வருஷமாக. என் குடும்பம் வந்து கஷ்டப்படுறதுனால இப்போ இங்கே வேலை பார்த்த பணம் எனக்கு பத்தலைங்க, அதனால தாங்க இங்கே சம்பளத்துக்கு ஆளுக்கு வேலைக்கு வந்திருக்கேன் வெளியூருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி, உனக்கு பதினஞ்சாயிரம் சம்பளம் தரேன், சாப்பிட்றதெல்லாம் இங்கேயே சாப்பிட்டுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரூம் வந்து இங்கே வந்து பக்கத்தில் எல்லாம் ஆளுங்க தங்கியிருக்காங்க, வேலை பார்க்குற ஆளுங்க, அதுலேயே நீ தங்கிக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம கஷ்டமான சூழ்நிலையில் இந்த அளவுக்கு நம்மளுக்கு இந்த வேலை கிடச்சதே பெரியது அப்படின்னு சொல்லிட்டு என் ஃபோ ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப தேங்க்ஸ்டா, நீ பண்ண உதவியை என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா என் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தேன், தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அப்பா வேறு அப்படி ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். இந்த மாதிரி ஒரு இடத்துல எனக்கு வேலை கிடச்சது ரொம்பவே தேங்க்ஸ்டா அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டுக்கு சொன்னேன். அதுக்கு அவன் வந்து நீ அதெல்லாம் என்னடா இது நம்மளுக்குள்ளே, உனக்கு ஒரு கஷ்டம்னா எனக்கு இல்லையா, நீ நாளைக்கு எனக்கு ஒரு கஷ்டம்னா நீ செய்ய மாட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். சரின்ட்டு என்னோடய வாழ்க்கை அப்படியே ஆரம்பிச்சிச்சு. நல்லபடியாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். என் முதலாளிக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பெண் குழந்த, ஒய்ஃப் வந்து அவங்களும் வந்து எங்கேயோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எப்படின்னா காலையிலே வந்து கிளம்பிடுவாங்க. அவங்க அழைச்சிட்டு போய் விடுறது தான் என் வேலை. காலைல ஏழு மணிக்கெலாம் அழைச்சிட்டு போயிட்டு நைட்டு வந்து ஆறு மணிக்கு வந்து வரப்போ அவங்க வரப்போ ரிட்டன் அழைச்சிட்டு வரணும். அது மட்டும் தான் எனக்கு வேலை.
அதுக்கு தான் எனக்கு இவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க. ஏன்னா என் முதலாளிக்கு வந்து அவங்க ஒய்ஃப் வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். ஏன்னா அவங்க வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டதுனால ரொம்பவே பிடிக்கும். அதனால் அவங்கள வந்து பத்திரமா பார்த்துட்டு போகிறதுக்கு, அழைச்சிட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல ஆள் தேவைங்கிறதுனால தான் இவ்வளோ சம்பளம் கொடுத்து வச்சுருக்காங்க. என்னோட மற்ற வேலை பார்க்குற ரெண்டு டிரைவருங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சம்பளம் பார்த்திங்கன்னா பதினோராயிரம் தான். எனக்கு வந்து நாலாயிரம் அதிகமாக கொடுக்குறதுக்கு அதுதான் ரீசன். ஏன்னா முதலாளி அம்மா மேலே என் ஓனருக்கு வந்து ரொம்பவே பாசம் அதிகம். அதனால் வந்து அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஆள், எது வேணாலும் செய்வார். அது மாதிரி இருக்கிறனால தான் எனக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்து வச்சுருக்காரு. நான் அடுத்தது என்ன நடந்துச்சுங்கிறத அடுத்த பார்ட்டில் உங்ககிட்ட நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நீங்கள் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்பவே thanks. Video மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சேனலை.